வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் டாரோ டச் நித்திலா பாலாஜி. இன்றிலிருந்து மகா கந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது துவங்கியிருக்கு. செந்தில் ஆண்டவன் அருளால் இந்த சஷ்டி நாட்கள் முழுவதும் தினமும் முருகனின் வாக்கு என்ன, முருகன் நமக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். முதல்ல இன்னைக்கு முருகன் சொல்கிறது, சத்ரு பயம் போகும், அன்பு நிலைக்கும். அப்போது சத்ரு அப்படின்னா எதிரிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உங்களுக்கு எதிரிகள் பயம் இருந்தால் அந்த பயமே வேண்டாம், கவலையை விட்டுருங்க. தினமும் கந்த சஷ்டி கவசமும் கந்த குரு கவசம் இதெல்லாம் பாராயணம் பண்ணிகிட்டே வாங்க. நீங்கள் எதிரியாக யாரையாவது நினைக்கிறீங்க, அவங்களால உங்களுக்கு பிரச்சனை வரும்னு கவலையோ பயமோ இருந்ததுன்னா அது எதுவுமே உங்களுக்கு வேண்டாம். இந்த கவசம் படிக்க படிக்க இந்த கவசம் உங்களுக்கும் சரி உங்கள் குடும்பத்தாருக்கும் சரி மிகப்பெரிய கவசமாக மாறும். முருகன் வந்து நீங்கள் எதிரியாக நினைக்கிறவங்க மனசில் கூட அன்பை விதைப்பாங்க. நீங்களும் எல்லார்ட்டையும் அன்போடு இருக்கணும். அடுத்ததாக அடக்கமாகவும் பணிவாகவும் இரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பணிவு மட்டும்தான் வாழ்க்கையில் உங்களை உயர்த்தும். அப்போ எல்லார்கிட்டேயும் பணிவோட அன்போட அடக்கத்தோடு நடந்துக்கிட்டிங்கன்னா முருகன் எப்போவுமே உங்கள் கூடயே பக்கபலமாக இருந்து உங்களை வழி நடத்துவாங்க. மீண்டும் நாளை சந்திக்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.